நண்பர்களுக்கு வணக்கம். இந்த உலகத்தில் அதிகமாக மனுஷனை நம்பி வாழ்கிற ஒரு ஜீவன் எதுனா நாய்கள்னு சொல்லலாம். ஏதோ ரோட்டோரத்தில் கிடந்து இந்த சமூக கட்டமைப்பில் தேவையில்லாத ஒரு ஜீவனாக, ஒரு தொல்லையாக நிறைய பேரால் பார்க்கப்படுற தெருநாய்கள்னு ஒதுக்கி தெருவில் விடப்பட்ட இந்த ஜீவன்கள் பற்றின ஒரு வீடியோ. இவங்களோட வாழ்க்கை, இவங்களுக்குள்ளே இருக்க ஒரு நட்பு, சந்தோஷங்கள், இவங்கெல்லாம் கல்லெடுத்து அடித்து விரட்டுற அளவுக்கு கொடூரமான ஜீவன்களா இல்லை பரிதாபத்துக்குரிய ஜீவன்களா, தெருநாய்கள் பற்றின என்னோடய கூடுதல் புரிதலை இந்த வீடியோவில் கொடுக்குறேன். நம்ம கதையோட ஹீரோயின் வெள்ளை எங்கள் தெருவோட செல்லப்பிள்ளை அப்படின்னு சொல்லலாம். பிறந்து வளர்ந்தது எல்லாமே எங்கள் தெருவில் தான். ஹீரோ பஞ்சு பாபு வெள்ளைக்கு ஜோடியாக எங்கேயோ இருந்து எங்கள் தெருவில் வந்து செட்டில் ஆனவன். கூடவே மூணாவதாக வந்து ஒட்டிக்கிட்ட நெட்டையன். இவங்க தான் இப்போ எங்கள் தெருவோட காவல்காரர்கள். கதையில் கேமியோ ரோலாக நம்ம மேக் பையலும் வர்றான். இவங்களை சுற்றி இருக்கிற ஒரு வாழ்க்கையை இந்த வீடியோவில் பதிகிறேன். கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக் போயிடலாம். எங்கள் தெருவில் முத முதல்ல வந்து செட்டில் ஆனது ஷேடோ தான். எங்கேயோ இருந்து வந்தால் இந்த தெருவில் போட்டிக்கு ஆளே இல்லைன்னு பார்த்தா செட்டில் ஆகிட்டா. ஷேடோ வந்ததுமே கூட வந்து செட்டில் ஆனது ஒயிட்டு. இவன் ஒரு சாமியார் மாதிரி வளர்த்த வீட்டிலேருந்து கோவிச்சுக்கிட்டு தெருவுக்கு வந்துட்டான். இவனோட ஓனர் இவனை பார்க்கும்போதெல்லாம் இவன் எங்கள் வீட்டு நாய் ஓடி வந்துட்டான் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பார். இவங்க ரெண்டு பேருமே மேக் கூட வாக்கிங் போகும்போதெல்லாம் வம்பெடுத்து ரவுடித்தனம் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா ஹஸ்கி. அப்புறம் ஒயிட்டு ஒரு டம்மி பீஸு, நம்ம இந்த கூட்டத்தோட தலைவராயிடலான்னு தெரிஞ்சு அவனும் எங்கள் தெருவில் வந்து ஷேடோ கூடவே செட்டில் ஆகிட்டான். ஷேடோவோட குட்டி தான் நம்ம ஹீரோயின் வெள்ளை. அம்மா ஷேடோ, அப்பா ஹஸ்கின்னு ஒரு அழகான குடும்பமாக இருந்துச்சு. குட்டிங்களுக்கு அங்கிள் மாதிரி நம்ம ஒயிட்டு இருந்தான். வெள்ளை, கருப்பி, கூடவே இன்னொரு ஆண் குட்டின்னு 3 பேரோட இந்த குடும்பம் எங்கள் தெருவில் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அந்த ஆண்குட்டியை யாரோ வழக்கு எடுத்துகிட்டு போக இந்த ரெண்டு பெண் குட்டிகளும் அம்மா ஷேடோ கூடவே எங்கள் தெருவிலே செட்டில் ஆகிட்டாங்க. ஷேடோ, ஹஸ்கி ரெண்டு குட்டிங்கன்னு அழகாக போயிட்டு இருந்த வாழ்க்கை சில மனிதர்களால் சிதைய ஆரம்பிச்சுது. ஹஸ்கியை ஒரு நாள் தூங்கும்போது யாரோ கார் ஏற்றி கொன்னுட்டாங்க. அப்புறம் அந்த குடும்பம் தலைவன் இல்லாத குடும்பம் மாதிரி ஆகிப்போச்சு. வெள்ளையும் கருப்பையும் வளர்ந்து அவங்களுக்கும் குழந்தைங்கன்னு ஆச்சு. ஷேடோ பேரம்பேத்திலாம் பார்த்து வாழ்க்கை சந்தோஷமாக போயிட்டு இருந்தப்போ ஒரு தீபாவளி நாளில் ஓரமாக படுத்து தூங்கிட்டு இருந்த ஷேடோவை யாரோ கார் ஏற்றி கொன்னுட்டாங்க. அவளும் ஹஸ்கி கூட போய் சேர்ந்துட்டா. வெள்ளையோட குட்டிங்க மூணுக்குமே அழகான குடும்பம் கிடச்சிது. கருப்பி குட்டி போட்டு கொஞ்ச நாளையிலேயே அவளுக்கு ஏதோ நோய் தாக்கியோ விஷப்பூச்சி கடிச்சோ கொஞ்சம் புத்தி சரியில்லாத மாதிரி நினைவு தப்பி கருப்பி இறந்து போயிட்டா. கொஞ்ச நாள் கருப்பி குட்டிங்களை வெளில தான் பார்த்துட்டு இருந்தா. பிறகு குட்டிங்க எல்லாத்தையுமே இங்கே ஒரு ஹோமில் தான் விட்டோம். இப்படி ஒரு அழகான குடும்பம் பிற உயிர்கள்ட்ட எந்த இரக்கமும் இல்லாத ஒரு சில மனிதர்களால் சின்ன பின்னமாயிடுச்சு. கார் ஏற்றி ஷேடோவையும் ஹஸ்கியும் கொன்னவங்க ஒரு பரிதாபத்துக்கு கூட நின்று எட்டி கூட பார்க்கல. இவங்களுக்குன்னு இருந்த இந்த அழகான வாழ்க்கை பற்றி கார் ஏற்றி கொன்னவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. அம்மா, அப்பா, குழந்தைங்கன்னு அழகாக போயிட்டு இருந்த வெள்ளையோட வாழ்க்கை ஒரு சில மாதங்கள்லேயே எல்லாத்தையுமே இழந்து தனியாக நிற்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ஷேடோவும் ஹஸ்கியும் இறந்து போனதுக்கப்புறம் ஒயிட்டு யாருமே இல்லாமல் அப்படியே ஒதுங்கி தெருவை விட்டே போயிட்டான். அவனை நிறைய வீடியோவில் சாமியார்னே சொல்லியிருப்பேன். அவன் கூட இருந்த 2 பேருமே இறந்து போனதும் சொல்லாமல் கிளம்பி போகிற மாதிரி அப்படியே தெருவை காலி பண்ணி போயிட்டான். எங்கேயாவது வாக்கிங் போகும்போது வருவான், பிஸ்கட் வாங்குவான். இப்போ சில வருஷங்களாக அவனை பார்க்கவே இல்லை. ஹஸ்கி, ஷேடோ, ஒயிட்டுன்னு யாருமே இல்லாமல் வெள்ளை மட்டும் தெருவில் தனியாளாயிட்டா. கிடச்ச கேப்பை பயன்படுத்தி தெருவுக்குள்ளே முதல்ல வந்தவன் தான் நெட்டையன். பக்கத்து தெருவில் நெட்டையன் குட்டையன்னு 2 பேர் இருந்தானுங்க. மேக்பையை ராத்திரி வாக்கிங் போகும்போதெல்லாம் சவுண்டு விட்டு ரகலை பண்ணிகிட்டு இருப்பானுங்க. தூரத்து சொந்தம் மாதிரி மேக்பயலுக்கு நெட்டையன் தூரத்து எதிரி. கொஞ்சம் தூரமாக நின்று சவுண்டு விடுறதோட சரி, பயந்து பக்கத்தில் வர மாட்டானுங்க. தெருவில் நெட்டையன் வந்து செட்டில் ஆகி கொஞ்ச நாளையிலே பஞ்சுபாபு வந்து சேர்ந்தான். பின்கால் கொஞ்சம் ஊனம், 3 காலில் தான் நடப்பான். மேக்பயலோட கவுத்திட்டிய கைப்புள்ள வீடியோ ஷூட்டிங் நடந்த இடத்துல தான் ஒரு நாள் மேக்கப் பார்த்ததும் பின்னாடியே வந்தான். தெரு வரைக்குமே கூட வந்தவன் வெள்ளையை பார்த்ததும் அங்கேயே செட்டில் ஆகிட்டான். கொஞ்சம் சின்ன குட்டிங்கிறதுனால நெட்டனும் பெருசாக கண்டுக்கல, இல்லைன்னா பசங்க அவ்வளோ ஈஸியாக சேர்த்துக்க மாட்டானுங்க. பஞ்சு பாபு பேரே சூப்பராக இருக்குல்ல. எங்கள் தெருவில் ஒரு வீட்டில் ஒரு குட்டி பாப்பா இவனுக்கு ஸ்பாஞ்ச் பாபுன்னு ஒரு கார்ட்டூன் கேரக்டர் பேரை வைக்க அந்த அண்ணா அந்த பேர் பிடிபடாமல் டேய் பஞ்சு பாபு அப்படின்னு கூப்பிட்டு பஞ்சு பாபு ஆகிட்டான். ஸ்பாஞ்சுனா பஞ்சு தானே. பாபா பாபு ஆக்கி ஸ்பாஞ்ச் பாபா தமிழாக்கம் பண்ணி பஞ்சு பாபா மாற்றி பேர் வச்சாச்சு. அவனும் பஞ்சுன்னு கூப்பிட்டா திரும்பி பார்க்குற அளவுக்கு பழகிட்டான். இந்த 3 பேர் இருந்த எங்கள் தெரு இப்போ இந்த 3 பேராக மாறி இருக்குது. ஷேடோ இடத்துல அவளோட பிள்ளை வெள்ளை, ஹஸ்கிக்கு பதிலாக நெட்டையன்னு சொல்லலாம். பார்க்குறதுக்கு கிட்டத்தட்ட 2 பேருமே ஒரே மாதிரி தான் இருக்கானுங்க. ஒயிட் இடத்துல பஞ்சுன்னு சொல்ல முடியாது, காரணம் இவன் கேரக்டர் கொஞ்சம் வேறு மாதிரி. ஒரு விஷயத்தில் 2 பேருமே ஒன்று, 2 பேருமே ரொம்ப அப்பாவிங்க. மறுபடியும் ஒரு அழகான குடும்பம்னு சொல்லலாம். இவங்க 3 பேருக்கு மட்டும்தான் இந்த தெரு. புதுசாக யாரும் அவ்வளோ ஈஸியாலாம் வந்து இந்த கூட்டத்தில் சேர முடியாது, தெருவில் செட்டிலும் ஆக முடியாது. ஒவ்வொரு தெருவுமே அப்படி தான். அவங்க அவங்களுக்குன்னு ஒரு ஏரியா, அவங்களுக்குன்னு ஒரு எல்லை, அதுக்குள்ளே யார் வந்தாலும் அடிதடி தான் நடக்கும். அப்படி தெரியாமல் பக்கத்து தெருவில் இருந்து பிஸ்கட் வாங்குறதுக்கு எங்கள் வீடு வரைக்கும் வந்து வெள்ளைக்கிட்ட சிக்கின இன்னொரு குட்டியை அவகிட்ட இருந்து எப்படி காப்பாற்ற வேண்டியிருக்குன்னு பாருங்கள். அவங்கவுங்க தெருவில் அவங்க தான் ராஜா ராணி எல்லாமே. மற்றவங்களாம் உள்ளே வந்தால் கலவரம் தான். வெள்ளெல்லாம் பார்க்குறதுக்கு தான் அப்பாவி, ஆனால் பெரிய ரவுடி பொண்ணுன்னு வந்து பார்த்தா தான் தெரியும்.
போ ஓடி இந்த பாரு, கடிச்சுட்ருவா கடிச்சுட்ருவா. போ நீ ஓடிடு ஓடிடு. வா நீ வா.
இப்படி ஏரியா பிரச்சனையில் 2 பக்கமும் நின்று சவுண்டு விட்டுக்குவானுங்க. இதை பார்த்தே மக்கள் என்னமோ தெருநாய்கள்னால் பயங்கரமான மிருகம், சண்டை போட்டு கடிச்சிக்கிட்டே இருக்குங்கிற மாதிரியான ஒரு வெறுப்பை உருவாக்கிடுறாங்க. மக்களோட புரிதல் அவ்வளோதான்.
இவங்க எல்லாம் ஏதோ தெருநாய்கள்னு சும்மா சொல்லிட்டு போக முடியாது. இந்த நேஷ்னல் ஜியோகிராஃபிலலாம் ஒரு மங்கூஸ் இல்லைன்னா லெமூர் கூட்டம் பற்றிலாம் வீடியோ பார்த்துருப்போம். தூரமாக நின்று பார்த்தா ஏதோ கூட்டம் கூட்டமாக சுற்றிட்டு இருக்க மாதிரி தான் தெரியும். ஆனால் கூர்ந்து கவனித்து பார்த்தா அந்த கூட்டத்துலேயும் ஒரு தலைவன் இருப்பான். அந்த கூட்டத்தில் சண்டைகள் இருக்கும், பிரிவுகள் இருக்கும், துரோகம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். மிருகங்கள் பறவைகள் எல்லாம் ஏதோ தின்னுட்டு தூங்குற ஒரு உயிர் மட்டும் இல்லைங்கிறது கூர்ந்து கவனித்து பார்த்தா தான் தெரியும். தெருநாய்களும் அப்படி தான். எங்கள் தெருவில் இந்த 3 பேரில் நெட்டையன் நல்லா பெரியவன், அதனால் கூட்டத்தோட தலைவன் அவன் தான். எல்லாருமே டாமினேட் பண்ணுவான். வெள்ளை பஞ்சு பாபு கிட்டலாம் பிஸ்கட் பிடுங்கி திங்கிறது, கடித்து மிரட்டுறதுன்னு சில சமயம் புத்தியை காட்டுவான். மற்றபடி ஒன்றா சேர்ந்து சுற்றிட்டு இருப்பாங்க. பஞ்சு பாபு ஒரு குழந்த மாதிரி ரொம்பவே அப்பாவி. வாக்கிங் போதெல்லாம் புதுசாக எந்த கூட்டம் வந்தாலும் உள்ளே போய் கடி வாங்காமல் சேஃபாக வெளியே வர்ற திறமெல்லாம் அவனுக்கு உண்டு. சில பயல்களெல்லாம் டேய் நான் பெரிய ரவுடி தெரியுமா அப்படின்னு புதுசாக பார்க்குற கூட்டத்தில் போய் சவுண்டு விட்டு எப்போவுமே கிழிஞ்ச சட்டையோட சுற்றிட்டு இருப்பானுங்க. பஞ்சுபாபு எந்த கூட்டம் வந்தாலும் சரண்டரும் ஆக மாட்டான், சவுண்டும் விட மாட்டான். ஒரு மாதிரி சமாளித்து ஈஸியாக வெளியே வந்துடுவான். வெள்ளை பொதுவாக ஃபீமேல் டாக்ஸ் நல்லாவே டாமினேட் பண்ணும். பசங்க பார்த்தாலே வாலாட்டிக்கிட்டு அமைதியாயிருவானுங்க. இவன் நடையே கொஞ்சம் தெனாவட்டா யானை குட்டி மாதிரி தான் நடப்பா. ரொம்ப செல்லம்னு சொல்லலாம். பிறந்ததே எங்கள் தெருவில்ங்கிறதுனால தெருவில் எல்லாத்துக்குமே செல்லம் தான். ரொம்பவே அறிவு உண்டு, பாசமும் உண்டு. கருப்பி குட்டி போட்டிருக்கும் போதெல்லாம் அந்த குட்டிகளை தன்னோட குட்டிகள் மாதிரி ரொம்ப செல்லமாக பார்த்துக்குவா. இவ்வளவுக்கும் கருப்பி வெள்ளையை ரொம்பவே கடிச்சு விரட்டுவா. இருந்தாலும் அவ்வளோ பாசமாக பார்த்துக்குவா. மேக்கு கூட எப்படியாவது ஃப்ரெண்டாயிடலான்னு வாக்கிங் போகும்போதெல்லாம் நிறைய முயற்சிகள் நடக்கும். நம்ம ஆள் தான் கண்டுக்கவே மாட்டான். முதல் குட்டிகளுக்கு அப்புறம் வெள்ளைக்கு ஆப்ரேஷன் பண்ணி விட்டாச்சு. இப்போ அவன் எந்த தொல்லையும் இல்லாமல் பஞ்சு பாபு நெட்டையன்னு அழகாக செட்டில் ஆயிட்டா. வெள்ளைக்கும் பஞ்சு பாபுக்கும் இடையே உள்ள பாசம் அவ்வளோ அழகாக இருக்கும். ஏதோ கிடைக்கிறத சாப்பிட்டுட்டு ரோட்டோரமாக கிடைக்கிற ஒரு இடத்துல தூங்கிட்டு இருந்தாலும் இவங்களுக்கு இடையில இருக்க ஒரு அன்பு ரொம்பவே அழகானது. பிறந்த சின்ன குட்டிங்க மாதிரி ரெண்டு பேரும் ஏதாட்டு பழைய துணியை கூட தூக்கிட்டு அழகாக விளையாண்டுட்டு இருப்பாங்க. இதை பார்த்தா அவங்க ரெண்டு பேருமே இன்னுமே குழந்தைங்கிற மாதிரி தான் தெரியும்.
குழந்தான்னு சொன்னேன் இல்லையா, ஒரு ரிஃப்ளெக்ஷன் பெல்ட்டை மாட்டி விடும்போது வெள்ளை என்ன பண்ணுறான்னு பாருங்கள். பழகிட்டா இவங்களும் குழந்தை தாங்க. இதைத்தான் பிடிச்சி அடித்து கல்லை விட்டு எறிஞ்சு கொடூர மிருகம் மாதிரி நடத்துகிறாங்க. என்ன சொல்கிறது?
இருக்கல. ஆமா. இரு. ஏ இருடி, இந்தா இரு. ம். எதிரி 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 ஆ எதிரி டி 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 வா.
எங்கள் வீட்டு செல்லக்குட்டி மேக் பயலுக்கு பாடி கார்ட்ஸ் எல்லாம் இவங்க தான். காலையிலே வந்து டே இன்னும் தூங்குறியா, வாக்கிங் வாடா அப்படின்னு கேட் முன்னாடி காத்துட்ருப்பாங்க. கொஞ்சம் தூரமாக ஊரை சுத்த இவங்களுக்கு கிடைக்கிற ஒரு வாய்ப்பு இந்த மேக் கூட வாக்கிங் போகிறது தான். கூடவே வருவாங்க. ஒரு எல்லைக்கு அப்புறம் இதை தாண்டி போனால் மற்ற குரூப் கூட கை கலப்பாயிரும் அப்படின்னு அங்கேயே வெயிட் பண்ணுவாங்க. மேக்கு ரொம்ப தூரம் போயிட்டு திரும்பி வர்ற வரைக்கும் அங்கேயே வெயிட் பண்ணி பிறகு ஜாயின் பண்ணிக்குவாங்க. அப்புறம் வீடு வரைக்கும் வந்து கூட கொஞ்சம் பிஸ்கட்டை வாங்கிட்டு கிளம்பிடுவாங்க. மேக் பயலும் இவங்கள மாதிரி தான் தெருவில் இருந்து சின்ன குட்டியை எடுத்து தான் வளர்க்குறோம். அவனோட வீடியோ பார்க்குறவங்களுக்கு அவனோட அன்பு, குறும்புத்தனம், டிசிப்ளின் எல்லாமே தெரியும். பிஸ்கட் கூட எவ்வளோ அழகாக வெளியே வந்து வாங்கிட்டு வீட்டுக்குள்ளே போகிறான் பாருங்கள். இவ்வளோ பேர் வெளியே நிற்கிறாங்க, போய் வம்பு பண்ணுவோம் கடிப்போம்னு எதுவுமே இருக்காது. நம்ம வீடு அதை தாண்டி போகக்கூடாதுன்னு பிடிச்சி தள்ளினாலும் கேட்டை தாண்ட மாட்டான். நம்ம வெளியே வந்து வாங்கிட்டு வீட்டுக்குள்ளே போய் சாப்பிட்றதே அழகு தான். தெருவில் பாவமாக சுற்றிட்டு இருந்த மேக் பயலுக்கு ஒரு வீடு கிடச்சிது. இன்றைக்கி அவன் எங்கள் வீட்டில் ஒருத்தன் ஆயிட்டான். தெருவில் பாவமாக சுற்றிட்டு இருக்கிற யாராவது நம்மளை கண்டுக்க மாட்டாங்களா, ஒரு பிஸ்கட் கொடுக்க மாட்டாங்களா, தொட்டு தடவி கொடுக்க மாட்டாங்களான்னு ரொம்ப பாவமாக அனாதையாக விடப்பட்ட ஜீவன்கள் இந்த உலகத்திலே நம்ம ஊர் நாய்கள் தான். மனுஷனை நம்பியே வாழ்ந்த ஜீவன்கள் இன்றைக்கி நிறைய பேரெல்லாம் அடித்து விரட்டப்பட்டு தெருவோரங்களில் அனாதையாக அலைஞ்சிட்டு இருக்குது.
தெருநாய்களோட குணம்தான் என்ன? வெறுத்து ஒதுக்கக்கூடிய அளவுக்கு அவ்வளோ ஆபத்தான மிருகங்களாக இவைகள். மனுஷனுக்கும் இவைகளுக்குமான ஒரு முரண்பாடு ஏன் உருவாச்சு? கொஞ்சம் யோசிக்கலாம். ஒரு 2 மாத குட்டி எங்கேயோ இருந்து தப்பி வந்து ஒரு வீட்டு முன்னாடி நிற்குது. மாடியிலேருந்து ஒருத்தன் ஒரு பக்கெட் தண்ணியை அப்படியே மேலே இருந்து அது மேலே ஊற்றி விடுறான். அவன் வீட்டு பக்கத்தில் வந்து நிற்குதான், விரட்டி விடுறானா. பாவம் அந்த குட்டி நனைஞ்சிக்கிட்டே ஓடுது. இங்கே மனுஷன் யார் மிருகம் யார் அப்படிங்கிற வித்தியாசமே தெரியலை. ஒரு 5 வயசு குழந்தைய கூட நாயை கண்டா உடனே கல்லை தூக்கி எறிகிற அளவுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்து வச்சுருக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போதே ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதுவும் ஒரு உயிர் தான், பாவம் அது நம்மளை ஒன்றும் பண்ணாதுன்னு சொல்லி கொடுக்காம அவங்க மனசோட வன்மத்தை குழந்தைங்க மனசுலையும் விதைச்சி விடுறாங்க. தான் மட்டும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சேஃபாக இருக்கணுங்கிற ஒரு எண்ணம் சுற்றி இருக்க எல்லாத்தையுமே ஆபத்தாக பார்க்குற எண்ணத்தை அதிகமாக்கி இருக்குது. தோட்டத்தில் ஒரு பாம்பை பார்த்தாலே போயிடுறாசா அப்படின்னு அடிக்க மனசு இல்லாமல் விட்டுருவோம். இங்கே நகரங்களில் நாய்க்கு அந்த மரியாதை கூட கிடையாது. எவ்வளோ வன்மங்கள் கொடுமைகள் தெருநாய்கள் மீதுன்னு பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். 4 சோத்துக்குள்ளேயே அடைஞ்சி குனிஞ்ச தலை நிமிராமல் மொபைலுக்குள்ளேயே வாழ்க்கையை தேடி தேடி பக்கத்து வீட்டுக்காரங்க கூட அந்நியமாயிட்டாங்கிறது தான் உண்மை. சக மனுஷன்ட்டையே நேசத்தை எதிர்பார்க்காத மனசு மிருகங்கள்ட்டையும் பறவைகள்ட்டையுமா எதிர்பார்க்க போகுதுங்கிற நிலமை தான் இன்றைக்கி இருக்குது. நாயோட குணமே நன்றியோட வாலாட்டுறது தாங்க. மனிதர்கள் தான் அதை அடித்து துன்புறுத்தி ஒரு வெறுப்போட உச்சத்துக்கே கொண்டு போய் அதை குணத்தையே மாற்றிடுறாங்க. இன்றைக்கி சில தெருக்களில் அக்ரஸிவாக கடிக்க வர நாய்கள் எல்லாமே மனிதர்களால் அப்படி மாற்றப்பட்ட ஜீவன்கள் தான். பிறப்பால நாய்கள் அப்படி கிடையாது. ஊருக்கு போகும்போதெல்லாம் பஸ் ஸ்டாண்டோ ரயில்வே ஸ்டேஷனோ தெருவில் நாய்களை பார்த்தா ஒரு 2 பாக்கெட் பிஸ்கட் வாங்கி போடுறது உண்டு. நம்ம பிஸ்கட் வாங்கினதுமே நமக்கு தானோ அப்படின்னு கண்டுபிடிச்சிருவானுங்க. இந்த கூட்டத்தில் எந்த நாய்க்குமே நான் அறிமுகம் கிடையாது. விடியாத ஒரு பொழுதில் ஊருக்கு புதுசாக வந்து இறங்குற ஒருத்தன் தான் அவங்களுக்கு நான், அவ்வளவுதான். ஒரு 10 பேர் வந்து நின்னாலும் வரிசையாக அவங்களுக்குன்னு கொடுக்குற பிஸ்கட்டை மட்டும்தான் வாங்குறாங்க. ஒரு நாய் கூட பசியாக இருந்தாலும் அடித்து பிடிச்சி அடுத்த நாயை கடித்து விரட்டி பிஸ்கட்டை பிடுங்கி சாப்பிட ட்ரை பண்ணுறதில்ல. அந்த ஏரியாவில் இருக்க அத்தனை பேருமே வந்தாச்சு. யாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் கடிச்சிக்கிறதில்ல. என்னை பார்த்து உருமுறதோ கடிக்க வர்றதோ இல்லை. இதுதாங்க தெருநாய்களோட குணம். பசிக்கு ஒரு வேளை சோத்துக்கும் யாராவது நம்மளையும் ஒரு உயிரை மதித்து பேசுகிற மாட்டாங்களா, தடவி கொடுத்துட மாட்டாங்களா அப்படின்னு ஒரு ஏக்கத்திலே வாழ்கிற பரிதாபத்துக்குரிய ஜீவன்கள் இதெல்லாம். புதுசாக எந்த ஏரியா போனாலுமே நம்மக்கிட்ட எல்லாருமே இப்படி தான் பழகுவாங்க. இதை பிடிச்சி அடித்து துன்புறுத்தி ஒரு வெறுப்பை உண்டாக்கி அதை கடைசியில் அதை ஆளை பார்த்தா கடிக்குது கடிக்க வருதுங்கிற மாதிரி மாற்றினது யாரோட தப்பு? சக மனிதர்கள் மேலேயே ஒரு அன்பு இல்லாமல் போன ஒரு சமூகமாக மாறி கிடக்குது. இதில் மற்ற உயிர்களை இந்த பூமிக்கு தேவையில்லாத உயிர்களாக தான் பார்க்க தோணுது. 4 சோத்துக்குள்ளே 4 ஓட்டிகிட்டு இருந்தால் போதுங்கிற ஒரு வாழ்க்கையில் மற்ற உயிர்கள் மீதான ஒரு நெருக்கம் ரொம்பவே தூரமாயிட்டுங்கிறது தான் உண்மை.
இந்த ஜீவன்கள் எல்லாம் நம்ம கூட சந்தோஷமாக வாழ்ந்த ஜீவன்கள் தான். இன்றைக்கி காசு கொடுத்து வாங்கினா தான் பெருமைன்னு நாய் வளர்க்கணுன்னாலே ஃபாரின் பிரீடை வாங்குகிற மக்கள் தான் அதிகம். இது போதாதுன்னு இன்னொரு பக்கம் சுத்தமான நாட்டு நாய், கலப்பில்லாத நாட்டு நாயின்னு நாய் இனம் சேர்கிற ஃபோட்டோவெல்லாம் ப்ரூஃபாக போட்டு இன்னொரு கூட்டம் நாட்டு நாயை காப்பாற்றுறேன்னு சேவை பண்ணிகிட்டு இருக்குது. இது எல்லாமே வியாபாரம் தான். பணம் கொடுத்து தான் நாய் வாங்கணும். அதுக்கு டாக் ஃபுட்டுன்னு நாய் வளர்க்குற ஒவ்வொருத்தருமே மாதத்துக்கு சில ஆயிரமாவது செலவு பண்ண வைக்கணுங்கிற கணக்கில் இயங்கிக்கிட்டு இருக்க இந்த வியாபார உலகம் முடிஞ்ச அளவுக்கு தெருநாய்களை ஒழிக்க தான் பார்க்கும். தெருநாய்கள்னாலே ஆபத்து, தெருநாய்கள்னாலே ரேபைஸ் நோய் அப்படிங்கிற மாதிரியான வீடியோக்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். மக்கள்கிட்ட ஒரு பயத்தை வெறுப்பை முடிஞ்ச அளவுக்கு உருவாக்குறாங்க. கடைசியில் பரிதாபமாக தெருக்களில் அனாதையாக சுற்றிக்கிட்டு இருக்கிறது நம்ம கூடவே பிள்ளைகள் மாதிரி வளர்ந்த இந்த சாதா நாய்கள் தான். இவங்க அவ்வளோ பயங்கரமான மிருகங்களோ மனுஷன் மீது வன்மம் கொண்ட ஜீவன்களோ இல்லைங்கிறது நிறைய பேருக்கு புரியுறதே இல்லை. நன்றியோடு வாலாட்ட தெரிஞ்ச ஒரே உயிர் இந்த நாய்கள் தான். ஆனால் பக்கத்தில் வந்தாலே ஒரு வித எரிச்சல் அருவருப்பு காட்டுற மனிதர்கள் தான் இங்கே அதிகம். அதிலிருந்து கொஞ்சமாவது மாற்றம் வருமாங்கிற ஒரு ஆசையில் தான் இந்த வீடியோ கொடுக்குறேன். இந்த உலகத்தில் எல்லா உயிர்களுமே ஒன்று தான். நான் தோட்டத்துக்கு போனதுமே பிஸ்கட் வாங்குறதுக்கு நாய்கள் மட்டும் இல்லை, ஒரு சில காக்காவும் இப்போ காத்திருக்க ஆரம்பிச்சிருக்கு. தோட்டத்தோட கடைசியில் நான் வேலை செஞ்சிட்டு இருந்தாலும் சவுண்டு விட்டு என்னை கூப்பிடுற அளவுக்கு பழகி இருக்குது. சரி வான்னதுமே என் பின்னாடியே வர்ற அளவுக்கு அவைகளுக்கு ஒரு நெருக்கம் இருக்குது.
இங்க வா, இங்க வா.
இந்த மீன் கொத்தி நம்ம தோட்டத்திலே தான் இருக்குது. நான் போனதுமே தோட்டத்தில் எங்கே வேலை செஞ்சிட்டு இருந்தாலும் கூடவே வரும். அறுவடை செய்யும்போது மண் கிளறும்போது பூச்சி ஏதாவது கிடைக்கும்னு கூடவே தான் சுற்றிட்டு இருக்கோம். என்கிட்ட பயமே கிடையாது. அறுவடை பண்ணிகிட்டு இருந்தால் பக்கத்துலேயே தான் நிற்கும். அது பக்கத்துலேயே போய் நின்று பேசினாலும் பயப்படாமல் எட்டி பார்க்கும்.
ஓய், என்ன
ஒவ்வொரு உயிருமே இப்படி தான். நம்ம பேசும்போது வார்த்தைக்கான அர்த்தம் புரியலைனாலும் நம்ம அன்பை சொல்கிறோமா வெறுப்பை சொல்கிறோமா, நம்ம அதுக்கு நெருக்கமாக இல்லை தூரமாங்கிறத புரிஞ்சுக்கிறது நம்ம அவைகள்கிட்ட பேசுகிறத வச்சு தான். தெருநாய்களும் இப்படி தான். நீங்கள் பேசி பாருங்கள், வாலாட்ட ஆரம்பிக்கும். நீங்கள் பேசி பாருங்கள், ரொம்ப சந்தோஷமாயிரும். ஒரு மனிதனாக அவ்வளோ உயர்ந்த இடத்துல இருக்கிற நாம் மற்ற உயிர்களுக்கு இதை கூட செய்ய முடியாத அளவுக்கு மாறிப்போன மனங்கள் தான் இப்போ நிறைய. குறுகிட்டே போகிற வட்டம், குறுகிட்டே போகிற வாழ்க்கை. அந்த வட்டத்துக்குள்ளே வந்து விரட்டப்பட்டது சக மனுஷன் மட்டும் இல்லை, இது மாதிரியான நன்றியுள்ள நாய்களும் தான்.
ஷேடோ தான் எனக்கு பிடிக்கும், ஒன்றும் பிடிக்காது. ஷேடோ தான் எனக்கு பிடிக்கும். ஷேடோ தான் எனக்கு பிடிக்கும். ஷேடோ தான் எனக்கு பிடிக்கும்.
என்னடா என்ன என்ன என்ன? சரி சரி சரி, வைக்கணும் போல. என்ன ஷேடோவோட விளையாடக்கூடாதா? ஆ, இந்த ஷேடோ தான் பிடிக்கும். ஷேடோ இந்த என்ன என்ன? இந்தா, இவனை தான் பிடிக்கும் எனக்கு. உன்னை பிடிக்காது. ஷேடோ தள்ளி விடுறான் பாரு. என்ன? சரி.
எல்லாருமே ஒரே மாதிரி கிடையாது. ஒவ்வொருத்தரோட சூழ்நிலையும் வேறு வேறு மாதிரி இருக்கும். எல்லாருக்குமே தெருநாய்களை அரவணைச்சிக்கிற ஒரு மனம் இருக்கணும்னு சொல்ல வரல. ஒரு கொடூர மிருகம் மாதிரி அதை கல்லால் அடித்து துன்புறுத்தாமல் இருக்கலாம். குழந்தைகள்கிட்ட கூட தெருநாய்கள் பற்றி ஒரு பயத்தை உருவாக்கி அவங்க கையிலையும் கல்லை கொடுத்து அடிக்க சொல்ல தேவையில்லை. ஒரு பறவை வந்தாலும் கையில் 2 அரிசியை கொடுத்து போட சொல்லி பழக்கணும். நம்ம சந்ததிகள் நோய்கள் இல்லாமல் துன்பம் இல்லாமல் நல்ல ஒரு வாழ்க்கை அமையணும்னா கொஞ்சம் புண்ணியத்தையும் சேர்த்து வைக்கணும். அந்த புண்ணியம் நம்ம தாகத்துக்காக தெருநாய்களுக்கு வைக்கிற ஒரு கோவலை தண்ணியாக கூட இருக்கலாம். அந்த மாற்றம் எல்லார் மனங்கள்லையும் வரணுங்கிற ஒரு ஆசையோட வீடியோ முடிக்கிறேன். நன்றி.